ஹாய்ங்க. நம்ம அடைக்கி விழுந்திருந்த கோழி வந்து நாட்டுக்கோழி பார்த்தீங்க அப்படின்னா அடைக்கி வச்சதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து இறந்துருச்சுங்க. மொட்டுக்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கரு ஃபார்ம் ஆகிருந்தது. சரி, நம்ம இன்குபேட்டர் முறையில் அதை வந்து குஞ்சு பொரிக்க வைக்கலானுங்கிறதுக்காக இன்குபேட்டர் வந்து வாங்கியிருந்தோம். இப்போ பாருங்கள், இதில் ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும், அந்த பல்ப் எரியும். அதுக்கப்புறம் அது எவ்வளோ டெம்பரேச்சரில் அது இருக்கணுமோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பல்ப் வந்து ஆஃப் ஆகிடும். இப்போ வந்து நமக்கு கணக்கு தெரியல, நம்ம வந்து அடை வைக்கும்போது நம்ம அந்த கணக்கை வச்சு ஒரு இருபத்தொரு நாள் கணக்கு பண்ணியிருப்போம். பதினெட்டாவது நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ட்ரே மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து கீழே அந்த கோழி நின்றுட்டு இருக்கு இல்லைங்களா, இப்போ வந்து வலை மாதிரி இருக்கும். முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ட்ரே மாதிரி இருக்கும். அதில் நம்ம முட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா வந்து நகர்ந்து நகர்ந்து ஹீட்டை வந்து ஒரே மாதிரி கொடுத்துட்டே இருக்கும். இப்போ காலையில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு குஞ்சு பொரிச்சிருக்கும் போல். ஒன்று வந்து அந்த அதில் வந்து கேப் இருக்கும், அந்த கேப்பில் விழுந்து குஞ்சு வந்து இறந்துருச்சு. ரெண்டாவது வந்து நம்ம இப்போ ட்ரே மாற்றிருக்கோம். இப்போ பாருங்கள், ஒரு நாலு குஞ்சு பொரிச்சிருக்கு. லைட்டாக ஒவ்வொரு மொட்டில் பார்த்தாலே தெரியும், லேசாக விரிசல் விட்டுருக்கோம். கொஞ்ச நேரம் இப்போ தாய்க்கோழி கூட இருக்கும்போது குஞ்சு பொரிச்சிருச்சுன்னா அதனுடைய ஹீட்லேயே போய் இருந்தது அப்படின்னா இது வந்து நல்லா ஓரளவுக்கு ஆக்டிவ் ஆயிரும். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சோங் சோம்பலாக தான் இருக்குது. பார்க்கலாம். இந்த மெத்தட் வந்து நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா மொட்டுக்கள் வீணாக போயிருமே அப்படிங்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணி பார்க்கலாமேங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி யாராவது நீங்களும் இன்குபேட்டர் முறையில் வந்து குஞ்சு பொரிக்க வச்சுருக்கீங்களா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி பரவாயில்லையா, இது ப்ரைஸ் என்ன வருது, இதில் எத்தனை மொட்டு வைக்கலாம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க.